வணக்கம். Tamilarkalin Kural உங்கள் வீடு தேடி வருகின்றது. வணக்கம் சொந்தங்களே. நாமல் ராஜபக்ஷ உட்பட அனைத்து வேட்பாளர்களும், ஜனாதிபதி வேட்பாளர்களும் யாழ்ப்பாணம் வடகிழக்கு மாகாணத்திலே முகாமிட்டு தங்களுடைய வாக்குகளை பெறுவதற்காக, இரண்டாவது முறையாக இரண்டாவது விருப்ப வாக்குகளை பெறுவதற்காக தமிழ் மக்களிடமிருந்து ஒட்டி உறவாடி கொண்டிருக்கின்றார்கள். அதை இன்னொரு மொழியில் நாங்கள் சொல்ல வேண்டுமென்றால், உண்மையிலே இவர்கள் தமிழ் மக்களிடம் பிச்சை எடுக்க வந்திருக்கின்றார்கள் என்றும் சொல்லலாம். தவறானதாக இருந்தால் மன்னித்துக் கொள்ளுங்கள். இதிலே தமிழ் மக்கள் முக்கியமாக புரிந்து கொள்ள வேண்டும் என்னவென்றால், யாருக்கு நாங்கள் வாக்களிக்கப் போகின்றோம், எதற்காக வாக்களிக்கப் போகின்றோம், இந்த வாக்கு அளிப்பது என்பது எவ்வளவு முக்கியமான விடயம் என்பதை தமிழ் மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அதாவது தமிழ் மக்களால், அதாவது பொது கட்டமைப்பால் அங்கே பொது வேட்பாளராக ஒருவரை நாங்கள் நிறுத்தி இருக்கின்றோம். உலகம் பூராக இருக்கின்ற தமிழ் மக்கள் மத்தியிலே ஆதரவு பெருகி கொண்டிருக்கின்றது. இலங்கையிலும் அங்கே வடகிழக்கு மாகாணங்களிலே பாரிய அளவு ஆதரவு பெருகி இருக்கின்றது. ஆனால் இன்னும் ஆதரவு வேண்டும். கிழக்கு மாகாணத்திலே உண்மையாக கிழக்கு மாகாணம் ஒரு முக்கியமான மாகாணமாக இன்றைக்கு தெரிகின்றது. ஏனென்று சொன்னால், கிழக்கு மாகாணம் அங்கே வடகிழக்கு மாகாணமாகிய பதிமூன்றாவது திருத்தச் சட்டத்தை ஒரே மாகாணமாக்கி அங்கே கொண்டு வந்த பொழுது, அந்த மாகாண சபை பிரச்சனைகள் வந்த பொழுது அதை பிரித்தது ஜேவிபி. அதை நாங்கள் திரும்பி ஒட்ட வைக்க வேண்டுமென்றால் திரும்பி வடகிழக்கு மாகாணத்தை இணைத்து பதிமூன்றாவது திருத்தச் சட்டத்தை நடைமுறைப்படுத்த வேண்டும் என்று சொன்னால், அரசியல் அமைப்பிலே இருக்கின்ற ஒன்றைத்தான் நாங்கள் கேட்கின்றோம். ஆனால் இணைத்து வேண்டும் என்று சொல்லுகின்றோம். அப்படி என்றால் கிழக்கு மாகாணத்திலே பாரிய அளவு வாக்குகள் அரியநேந்திரன் ஐயாவுக்கு விழ வேண்டும். அப்பொழுதுதான் தமிழ் மக்களுடைய ஏகோதிபத்திய ஆதரவு இருக்கும் பொழுது நாங்கள் துணிந்து சொல்ல முடியும், வடக்கும் கிழக்கும் இணைந்தால்தான் தமிழன் விமோசனமாக வாழ முடியும் என்றதை சொல்ல முடியும். ஆனால் கிழக்கு மாகாணத்திலே எங்களுக்கு வாக்குகள் விழாத பட்சத்திலே, விழாமல் இருந்தால் நிச்சயமாக அதை வைத்து தேசிய வேட்பாளர்கள் எங்களை புறந்தள்ளி விடுவார்கள். வடக்கு மாகாணத்தை மட்டும் வைத்து பதிமூன்றாவது திருத்தச் சட்டத்தை அமுல்படுத்த புறப்பட்டு விடுவார்கள். அது ஒரு பக்கம் வைத்து கொண்டிருந்தாலும் இங்கே நாமல் ராஜபக்ஷ என்கின்ற மஹிந்த ராஜபக்ஷவின் புதல்வன் அங்கே யாழ்ப்பாணத்திலே ஊளையிடுகின்றார் என்றுதான் சொல்ல முடியும். அவர் சொல்லுகின்ற ஒவ்வொன்றுமே ஒன்றுமே ஒன்றுக்கொன்று முரணான விஷயங்களை சொல்லி மக்கள் மத்தியிலே வெறுப்பை உருவாக்குகின்றார். ஆனால் அவருக்கும் வாக்குகள் விழுமா என்று நாங்கள் கேட்டோம் என்று சொன்னால், அவர் கூடிய கூட்டத்திலே ஓரளவிற்கு அங்கே சன கூட்டம் இருந்ததை பார்க்கக்கூடிய மாதிரி இருந்தது. யாழ்ப்பாணத்திலே ஓரளவுக்கு இவ்வளவு கூட்டம் இருக்கின்றது என்று சொன்னால், இன ஒழிப்பிற்கு முக்கிய காரணமாக இருந்த இவர்களின் கூட்டங்களுக்கு கூட எங்களுடைய மக்கள் போகின்றார்கள் என்று நினைக்கும் பொழுது மிகவும் கவலைக்கிடமாக இருக்கின்றது.
ஐ மீன் தமிழன் அன்று எங்களுடைய தலைவர் சொன்னது போன்று துரோகிகள் தமிழர்கள் மத்தியிலே உருவாவது சாதாரண ஒரு விடயம்தான். ஆனால் இந்த துரோகிகளை நாங்கள் களைந்தறிய வேண்டும். எதிரியை நாங்கள் நேரடியாக களம் காண முடியும், ஆனால் துரோகிகளை நேரடியாக களம் காண முடியாது. ஆகவே இந்த துரோகத்தனத்தை அழித்து இந்த துரோகிகள் எங்கள் மத்தியில் இருக்கின்ற துரோகிகளை அடையாளம் கண்டு அப்புறப்படுத்த வேண்டும். நாமல் ராஜபக்ச சொல்லுகின்றார், காணி அதிகாரம் இல்லை, போலீஸ் அதிகாரம் இல்லை, ஒன்றுமே தரமாட்டேன், தராத விடயங்களை பற்றி நான் பேச வரவில்லை என்று சொல்லி. அப்படி என்றால் நீ ஏன் யாழ்ப்பாணத்திற்கு வந்தாய்? நீ ஏன் வந்தாய்? நீ என்ன பேசுகின்றாய்? என்னத்திற்காக உனது நேரத்தை வீணடிக்கின்றாய்? உனக்கு எங்கே வாக்கு விழுமோ அங்கே நீ சென்றிருக்கலாம், ஏன் யாழ்ப்பாணத்திற்கு வந்திருக்கின்றாய்? இதையெல்லாம் நாங்கள் பார்க்கும் பொழுது இன்னும் அந்த சிங்கள வேட்பாளர்கள் மத்தியிலே எவ்வளவு கொடுமையான விஷயங்கள் அவருடைய மனங்களில் இருக்கின்றதை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கின்றது. அவர் சொல்லுகின்றார், அவர் வந்தால் பிரதம மந்திரியாக த அப்பாவை கொண்டு வருவன் என்று சொல்லி. அப்பா இந்த தள்ளாடும் வயசிலே அவருக்கு பிரதம மந்திரி வேண்டுமா? இலங்கை இப்படியே குட்டிச்சுவடாக ஒரு குடும்ப ஆட்சிக்குள் இருப்பதற்காகத்தான் இவர்கள் நினை இவர்கள் நினைத்து கொண்டிருக்கிறார்கள். இவர்கள்தான் இன அழிப்பின் சூத்திரதாரிகள். அடுத்தது நாங்கள் பார்த்தோம் என்று சொன்னால் ரணில் விக்ரமசிங்கே இப்பொழுது கதைகள் சொல்லுகின்றார், அந்த வரியை குறைக்கிறேன், இந்த வரியை குறைக்கிறேன் என்று சொல்லி. ஆனால் எந்த வரியையும் அவர் குறைக்கப் போவதில்லை. ஏனென்று சொன்னால் அவர் எங்களுடைய நாட்டை ந- நடைமுறைப்படுத்தப் போவதில்லை. ஐஎம்எஃப் என்று சொல்லப்படுகின்ற அந்த அமைப்பு தான் இதை செய்கின்றது. ஐஎம்எஃப் வந்து எவ்வளவு தூரம் மக்களிடம் வரியை கலெக்ட் பண்ண முடியுமோ அவ்வளவு தூரம் கலெக்ட் பண்ணத்தான் எத்தனிக்கும். ஏனென்றால் அது ஒரு கடன் கொடுக்கின்ற நிறுவனம். அந்த கடனை திருப்பி பெறுவதற்காக ஏதோ ஒரு இடத்திலிருந்து வருமானம் பெற வேண்டும். அவர்கள் மக்களிடம் வரியை குறிப்பிட்டு அதை கலெக்ட் பண்ணத்தான் பார்ப்பார்கள். அங்காலே பார்த்தோம் என்று சொன்னால் சஜித் பிரி- அவர் வந்து எங்களுக்கு ரணில் விக்ரமசிங்கே எங்களுக்கு எதுவுமே தரப்போறவில்லை. ஏனென்று சொன்னால் கடந்த காலங்களிலே அவருடைய வாக்குறுதிகள் எதுவுமே நிற- நிறைவேற்றப்படவில்லை. எங்களை ஏமாற்றி இருக்கின்றார் என்பதும் உண்மையான விடயம். அங்காலே சஜித் பிரேமதாசாவை பார்த்தோம் என்று சொன்னால் சொல்லவே தேவையில்லை. ஏனென்று சொன்னால் அவர் ரணில் விக்ரமசிங்காவின் யூனிவர்சிட்டியிலே படித்தவர். அதேபோல் சஜித் பிரேமதாசா ஒன்றுமே செய்யப்போவதில்லை என்பதுதான் உண்மையான விடயம். ஆனால் அதேபோல் இங்கே அனுரா அனுரா முக்கியமாக அனுராவின் விடயத்திலே நாங்கள் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். அனுராவுக்கு வாக்களித்தால் நல்லதா கூடாதா என்றெல்லாம் தீர்மானிக்க வேண்டிய இடத்திலே அவர் செய்த அவருடைய கட்சி எங்களுக்கு செய்த துரோகங்களை நாங்கள் நினைத்து பார்க்க வேண்டும். எனிவே, இவர்கள் இப்படி இருக்கின்ற நிலையிலே நாங்கள் இவர்களுக்கு வாக்களிக்க வேண்டுமா, விருப்ப வாக்குகள் செலுத்த வேண்டுமா என்பதை மக்கள் தீர்மானிக்க வேண்டும். அதற்கு உரிய விளக்கத்தை நேற்றைய செய்தியாளர் மாநாட்டிலே அரியநேந்திரன் ஐயா விளக்கியிருக்கின்றார். ஸோ நீங்கள் கவனமாக இருங்கள். மக்கள் கவனமாக தீர்மானிக்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய வேண்டுகோள். நன்றி, வணக்கம்.